அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க போகும் பகவத்கீதை தொடரில் அத்தியாயம் ஒன்று பகுதி இரண்டை பார்க்க இருக்கின்றோம். திருதராஷ்டிரர் சஞ்சயனிடம் கேட்கின்றார், சஞ்சயா, தர்ம பூமியான குருஷேத்திரத்தில் போர் புரிவதற்காக திரண்டு இருக்கக்கூடிய நம்மவர்களும் பாண்டவர்களும் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று வினவினார். சஞ்சயன் என்னும் சொல்லிற்கு நடுநிலை என்று பொருள்படும். ஆகவே தான் வேதவியாசர் சஞ்சயனுக்கு நடுந்தன்மையுடன் அறிந்து உணரக்கூடிய ஞானக்கண்ணை அவருக்கு அளித்திருக்கின்றார். திருதராஷ்டிரர் கேள்வி கேட்ட வகையிலேயே அவரின் மனநிலையை நன்றாக புரிந்து கொண்டார் சஞ்சயன். மேலும் நீண்ட காலமாக அறத்திற்கு நிலைக்களமாக இருக்கக்கூடிய குருஷேத்திரத்தின் புண்ணியத்தினாலேயே அல்லது மகிமையினாலேயோ பாண்டவர்களிடத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பூமி ஆசை இன்னும் ஒழியவில்லையா என்பது திருதராஷ்டிரருக்கு ஏற்பட்ட சந்தேகமும் கூட. மன்னனின் மனதில் இருக்கக்கூடிய ஐயத்தை போக்கி அவரை தெளிவுபடுத்த எண்ணிய சஞ்சயன், குருஷேத்திர போரின் புனித தன்மையினால் இரு படையினரும் சமாதானம் ஏதும் செய்து கொள்ளப் போவதில்லை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் என்று கூறினார். பாண்டவர்கள் அணிவகுத்து நின்று கொண்டிருந்த படைபலத்தை பார்வையிட்ட துரியோதனன் விரைந்து சென்று தனது படைகளுக்கு தளபதியாக இருக்கக்கூடிய துரோணாச்சாரியாரிடம் சென்று உண்மை நிலையை உரைத்து கொண்டு இருக்கின்றார் என்று மன்னனிடம் தெரிவித்தார் சஞ்சயன். ஏனெனில் பாண்டவர்கள் அணிவகுத்து நின்றிருந்த முறையானது மிகவும் விசித்திரமானதாகவும் புதியதாகவும் இருந்தது. அவர்கள் நின்ற அமைப்பை கண்டதும் துரியோதனன் மிகவும் வியப்புற்றான். இதை தன்னுடைய குரு தேவரான துரோணரிடம் சென்று உரைத்தால் இவர்கள் நின்ற விதத்தை காட்டிலும் இன்னும் பலமான மற்றும் விசித்திரமான முறையில் அணிவகுத்து நிற்கும்படி தனது பாட்டனாரான பீஷ்மருக்கு எடுத்து கூறுவார் என்று துரியோதனன் எண்ணினான். மேலும் படை அணிவகுத்து நின்று கொண்டிருந்த பொழுது படைத்தலைவர் அவ்விடத்திலிருந்து மன்னன் இருக்கும் இடத்திற்கு வந்தால் படையில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும் என்று எண்ணி தானே துரோணாச்சாரியாரை பார்க்க செல்கின்றார்.
துரியோதனன் மேலும் துரோணாச்சாரியார் வயதிலும் அறிவிலும் மூத்தவர். தனக்கு குருவாக இருக்கக்கூடியவர். தற்சமயத்தில் அவரால் சில காரியங்கள் செய்யப்பட வேண்டும். மன்னன் தளபதி இருக்கும் இடத்திற்கு சென்று வினவ வேண்டிய சூழ்நிலை இல்லாமல் இருந்தாலும் இந்த ஒரு சூழ்நிலையை ஆராய்ந்து பார்த்தோமானால் அரசியல்வாதியாக இருப்பதற்கு துரியோதனன் பொருத்தமாகவே இருக்கத் தோன்றுகிறது. ஏனெனில் துரியோதனனுடைய இந்த ராஜதந்திரமான பேச்சுக்களும் முடிவுகளும் பாண்டவர்களுடைய படைபலத்தினையும் வீரர்களின் தன்மைகளையும் அறிந்து கொண்டதினால் துரியோதனனின் மனதில் ஏற்பட்டுள்ள நடுக்கத்தை மறைக்க முடியாமலும் இல்லை. துரியோதனன் அரசியல் சூழ்ச்சிகளை செய்வதில் மிகுந்த கைதேர்ந்தவராக இருக்கின்றார். ஏனெனில் துருபத மன்னனை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்தையும் பாண்டவர்கள் பற்றிய நல்ல எண்ணத்தை மாற்றி அவர்கள் மீது தீய எண்ணத்தை துரோணாச்சாரியாரிடம் ஏற்படுத்தி அவரை மிகுந்த கோபத்தை ஏற்படுத்தும் வண்ணமாகவும் துருபத மன்னனின் புதல்வனான திருட்டத்துயும்னன் என்னும் புத்திசாலியான உங்களின் சீடன் என்றும் இவ்விடத்தில் குறிப்பிடுகின்றான். இவ்விதம் இவ்விடத்தில் உரைப்பதன் மூலம் துரியோதனன் துரோணாச்சாரியாருக்கு மற்றுமொரு விதத்தில் வேறொரு கருத்தையும் மறைமுகமாக கூறுகின்றார். அதாவது துருபதன் ஏற்கனவே உங்களிடம் தவறாக நடந்து கொண்டது மட்டுமல்லாமல் உங்களை கொல்வதற்காகவே யாகம் செய்து அதிலிருந்து திருட்டத்துயும்னன் என்னும் மகனையும் பெற்றார். திருட்டத்துயும்னன் சூழ்ச்சிகள் அறிந்தவனாக இருக்கின்றான். ஆனால் நீங்களோ எதையும் அறியாமல் அவனுக்கு வேண்டிய இராணுவ கல்வியையும் தாராள மனப்பான்மையுடன் போர்த்தந்திர ரகசியங்களையும் கற்பித்துள்ளீர்கள். இப்பொழுது உங்களிடம் பாடம் பயின்ற உங்களின் சீடன் உங்களை எதிர்த்து எதிரணியில் மிகுந்த சிறப்பானதொரு முறையில் புத்திசாலித்தனமாக எதிரிகளை திணறடிக்கும் விதத்தில் படைகளை அழகாக அணிவகுத்து இருக்கின்றான். இவ்வளவு சிறந்த மதிநுட்பமுடையவனை பாண்டவர்களும் அவர்களின் சேனாதிபதியாக பட்டம் சூட்டி வழிநடத்துவதற்கு தேவையான அனைத்து அதிகாரங்களையும் அளித்திருக்கிறார்கள். இப்பொழுது நாம் வெற்றி பெற வேண்டுமெனில் அவன் அமைத்த யூகத்தை விட நீங்கள் சிறந்த ஒரு முறையில் யூகம் அமைக்க வேண்டும் என்று மறைமுகமாக எடுத்துரைக்கின்றார்.
மேலும் துரோணாச்சாரியாரின் அன்பிற்கு உடையவர்களான பாண்டவர்களிடத்தில் எவ்விதமான தடையும் காட்டாமல் கௌரவர்களிடத்தில் இருந்து போர் புரிய வேண்டும் என்று விரும்பினார். ஏனெனில் துரோணாச்சாரியாரின் அன்பிற்கு உரிய மாணவனாகவும் மிகுந்த திறமைசாலியாகவும் இருந்தவன் அர்ஜுனன் ஆவான். அர்ஜுனன் மீது கொண்ட அன்பினால் போரில் சிறு தயவை காட்டினாலும் கௌரவர்கள் தோற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு விடுமோ என்ற அச்சத்தில் துரியோதனன் துரோணாச்சாரியாரிடம் மேற்கண்டவாறு சூசகமாக கூறுகின்றார். துரியோதனன் பாண்டவர்களுடைய அணிவகுப்பை எண்ணி துரோணாச்சாரியாரிடம் உரையாடிய பின்பு பாண்டவர்களிடத்தில் இருக்கக்கூடிய சிறந்த மகாரதிகளின் பெயர்களை உரைக்கத் துவங்குகின்றான். பாண்டவர்களுடைய படைப்பில் பெரிய வில்லாளிகளும் போரில் பீமனும் அர்ஜுனனும் இராணுவ வீரர்களும் என பலர் இருக்கின்றார்கள். எதிராளியின் படைகளில் இருந்த வீரர்களைப் பற்றி அறிந்து கொண்ட துரியோதனன் தன்னுடைய படையில் இருவர் இவர்களுக்கு நிகராக இருக்கக்கூடிய வீரர்களைப் பற்றியும் கூறத் துவங்குகிறான். அந்தண குலத்தில் சிறந்தவராக இருக்கக்கூடிய துரோணாச்சாரியாரே, நமது அணியில் போருக்கு அஞ்சாமல் எதிரிகளிடம் புறமுதுகு காட்டாமல் எதிரிக்கு பலவிதமான இன்னல்களை ஏற்படுத்தக்கூடிய பெரிய பெரிய வீரர்கள் இருக்கின்றார்கள். இவ்விதமாக துரியோதனன் உரையாடும் பொழுது வஞ்ச புகழ்ச்சியைப் போல மறைமுகமாக தனது குருவையும் நிந்திக்கின்றான். போர்க்களத்தில் இவ்வளவு வல்லவராக திகழ்ந்தாலும் நீர் ஒரு அந்தணன்தான். ஒருவேளை பாண்டவர்களுடைய படைப்பலத்தை பார்த்து அச்சம் கொள்வது என்பது இயல்பான ஒன்றாகும். எனினும் அதற்கும் எதற்கும் அச்சம் கொள்ளாமல் துணிந்து போர் புரிய வேண்டும். ஏனெனில் அவர்கள் பக்கத்தில் இருப்பதை விட நமது பக்கத்திலும் பேராற்றல் மிகுந்த வலிமை வாய்ந்த வீரர்கள் பலர் இருக்கின்றார்கள் என்று சூசகமாக கூறுகின்றான். துரியோதனன் நம்முடைய படையில் தாங்களும் பாட்டனாரான பீஷ்மரும் எனது உற்ற நண்பனான கர்ணனும் எந்த போரிலும் எந்த சூழ்நிலையிலும் எப்பொழுதும் வெற்றி வாகை சூடுகின்ற கிருபாச்சாரியார், அசுவந்தமான், விகர்ணனன், சோமதத்தனின் மகனான புருஷரசரம் இருக்கின்றார்கள் என கூறினான். மேற்கண்ட உரையாடல்களில் துரோணாச்சாரியார் சிறிதளவு அல்லது அளவுக்கு மீறிய அளவில் அவமரியாதை செய்து விட்டோமோ என்ற பயத்திலும் ஆட்பட்ட துரியோதனன் அதை நிவர்த்தி செய்யும் விதமாக அனைத்து வீரர்களுக்கும் முன்னால் அவரை புகழாரம் செய்கின்றான்.
அதாவது வீரர்களைப் பற்றி கூறும் முன்பு முதலில் தன்னுடைய குருவான துரோணாச்சாரியாரை கூறிய பின்பே மற்ற வீரர்களைப் பற்றி எடுத்துரைக்கத் தொடங்குகின்றான். மேலும் துரோணாச்சாரியாருடைய மைத்துனரான கிருபாச்சாரியாரை போர்க்களத்தில் எப்பொழுதும் வெற்றி வாகை சூடிக்கொள்ளக்கூடியவர் என்று புகழ்ந்து பேசுகிறான். இவர்கள் மட்டுமல்லாது எனக்காக வாழ்க்கையை துறந்து உயிர் வாழ வேண்டும் என்ற ஆசையை விட்ட பல வீர சூர வீரர்களும் பலவிதமான ஆயுதங்களையும் அம்புகளையும் ஏந்தி தயாராக நிற்கின்ற அனைவருக்குமே போர்க்களத்தில் நிபுணர்களே ஆவார்கள். அது மட்டுமல்லாமல் பாட்டனார் பீஷ்மரால் பாதுகாக்கக்கூடிய படையானது எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த விதத்திலும் எதிரிகளால் வெல்ல இயலாததாகவும், ஆனால் பீமனால் கட்டி காப்பாற்றப்படக்கூடிய பாண்டவர்களுடைய படை நம்மால் எளிதில் வெற்றி பெறக்கூடிய ஒன்றாகவும் என கூறுகின்றான். மேற்கண்ட கூற்றுகளில் இருந்து அழிவு காலம் நெருங்கும் பொழுது தற்பெருமை சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும் என்பது இவ்விடத்தில் புரிகின்றது. தற்புகழ்ச்சி என்பது தனக்கே கேடு தருவதாக அமையக்கூடியதாகும். இங்கு துரியோதனன் உரைத்த கூற்றுகளில் இருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இதிலிருந்து துரியோதனனின் மனநிலையை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அதாவது துரியோதனன் படையில் பீஷ்மரால் காக்கப்பட்டு வருகின்ற படையானது வலிமை மிகுந்தது என்றும், தனது ஜென்ம விரோதியாக கருதக்கூடிய பீமனின் படையானது வலிமையற்றதாகவும் கூறுகின்றான். பீமன் உடல் வலிமையை பெற்றிருந்தாலும் கூட தன்னுடைய பாட்டனாரான பீஷ்மரோடு எந்த சூழ்நிலையிலும் ஒப்பிட்டு பார்க்க முடியாதவனாகவே இருக்கின்றான். யுத்த நெறிகளில் சிறந்து விளங்கக்கூடிய மதிநுட்பம் நிறைந்த தன்னுடைய பீஷ்மர் எங்கே? வில்வித்தையில் கூட தேர்ச்சியில்லாத சாமானிய அறிவுள்ள பீமன் எங்கே? பீமனுடைய படையானது நம்மால் வெற்றி பெறக்கூடிய அளவில்தான் இருக்கின்றது என்று கூறுகின்றான் துரியோதனன். மேலும் புலனடக்கம், மன அடக்கம், தர்மம், அகிம்சை, பணிவு, எதையும் தெளிவாக பேசுதல், பிரம்மச்சரியம், வைராக்கியம், ஞானம் என அனைத்து நல்ல குணங்களையும் நிரம்ப பெற்றவர் ஆவார்.
பீஷ்மர் பிதாமகர் என்பதும் குரு வம்சத்தில் முதியவர் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். துரோணாச்சாரியாரின் அருகில் துரியோதனன் நின்று கொண்டு பாண்டவர் படைகளை எண்ணி மனதில் மிகுந்த கல கவலையுடன் இருக்கின்றார் என்பதை உணர்ந்து கொண்டார் பீஷ்மர். மேலும் தன் மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் யாவும் நீங்கி படை வீரர்களை உற்சாகமூட்டுவதற்காக தன் படைகளைப் பற்றி பெருமையாக பேசிக்கொண்டே இருக்கின்றான் என்பதையும் புரிந்து கொண்ட பீஷ்மர் தன்னுடைய பேரனான துரியோதனனின் உள்ளத்தில் இருக்கும் கவலைகளை நீக்கி உற்சாகமூட்ட எண்ணினார். நிகழ்ந்து கொண்டு இருப்பதையும் நிகழப்போவதையும் நன்கு உணர்ந்த ஸ்ரீகிருஷ்ணர் எதிரணியில் இருக்கின்றார். ஆகவே போரில் வெற்றி என்பது மிகவும் அரிதான ஒன்றாகும் என்பதை மறைமுகமாக தன்னுடைய பேரனுக்கு உணர்த்த எண்ணினார் பீஷ்மர். மேலும் எல்லா படைகளுக்கும் யுத்தம் தொடங்க போவதை பறைசாற்றும் முன்பாக பிரதான தளபதி என்ற முறையிலும் சங்கெடுத்து சிங்கநாதம் போன்று ஓங்கி முழங்கினார். கௌரவர்களுக்கு பாட்டனாரான பீஷ்மர் சிங்க கர்ஜனை போன்று சங்கை முழங்கி போர் துவக்கத்தை அறிவித்தவுடன் நாற்புறங்களிலும் உற்சாகம் பரவியது. எல்லா படைகளும் அவரவர்களிடத்தில் இருந்து சங்குகள், குழல்கள், முரசுகள், பறைகள், கொம்புகள் முதலியன முழங்கின. ஒரே சமயத்தில் அவை எழுப்பிய ஒலி பயங்கரமான கிளர்ச்சியை ஏற்படுத்தும் விதமாக இருந்தது. அடுத்த பதிவில் பகவத்கீதை தொடரை தொடர்ச்சியை பார்க்கலாம். இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பகவத்கீதை தொடரை கேட்டு மகிழுங்க. நன்றி.